போய் நிற்கிது. பார்க்க நல்லா இருக்கு. என்ன இதை பாருங்க, இது என்ன பூவுன்னே தெரியாது, நல்ல வித்தியாசமான ஒரு பூ. அதையும் உங்களுக்கு காட்டுவோம். நான் அப்படியே கொண்டு வந்தேன். மூண்டகால், மூண்டேகால்.
ரெண்டு 3 மணி 3 மணி ஆச்சா?
ஓ 3.25 வரும். உண்மைக்குமே நல்லா இருக்குது. அப்புறம் 3 மணி இப்போ அப்புறம் எத்தனை மணி போவேன்?
அவர் 8 மணி.
மாறி மாறி செய்யணும் வேணும். ஒரே அடியா ரெண்டு செய்யற கஷ்டம் தானே. என்ன செய்வீங்க நீங்கள் வந்து? எல்லாம் கஷ்டத்தின் மத்தியில. இது பாவக்காய் தோட்டம் மக்களே, வேறுங்கள். நிறைய பாவக்காய் வந்து பழுத்து இருக்குதுங்க. இல்லைங்கோ? நல்ல நல்ல நாவல் எல்லாம் முடிச்சு கடைசியா வந்து எங்க வந்து நிக்கிறோம்? வெளியான் காய் காய் இருக்குல்ல.
அடிச்சு போட்டு அப்படியே கிளாஸுக்கு விட்டு குடிக்க. என்ன தரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செமினா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைக்கு வந்து உடுவில், அதாவது மானிப்பேன் அவடத்துக்கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம். நான் உண்மைக்குமே இந்த இடம் வந்து முதல் முதல் தான் நான் வந்தேன். நான் அதால் எனக்கு அப்படி சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன். என்ன மானிப்பேன் உடுவிலுக்கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக நாங்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் வெளியால் வலிக்கிட்டோம். 12 மணிக்கே வீட்டிலேருந்து வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு இப்படியே நாங்கள் ஒரு ஃபேமிலி வீட்டை, அதாவது எங்களை தெரிஞ்ச சொந்தம் வீட்டை, எங்களோட மச்சாள் வீட்டை போயிட்டு அப்படியே எங்களை வார வழியில் பார்த்தா நல்ல ஒரு சுவாரஸ்யமான நல்ல ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன நல்லா இருக்கு உண்மைக்குமே. அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு இப்போ இவ்வளோ இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்தவரையும் சரியான வெயில் புக்க அதையும் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இங்கால வந்து எப்படியான ஒரு இதுன்றதை நாங்கள் காட்டுறோம். என்ன அது நாங்கள் வந்து எங்களுக்கு எல்லாம் வந்து நாங்கள் இங்கே இருந்தாலும் பெருசாக என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் அப்படி இடங்களுக்கு போகிற இல்லைன்னு தான் சொல்லணும். நேராக நாங்கள் இப்போ கூடுதலாக வந்து தோட்டம் என்று சொன்னால் கூட நாங்கள் வந்து இந்த மரக்கறியில் வாங்கி சமைக்கத்தான் தெரியும் முடியும். அதை நாங்களாம் கையால் பறித்து ஆஞ்சி சமைக்க தெரியாது. அப்படியே கண்ணுக்கு முன்னால் எல்லாம் பூத்து குலுங்கி போய் நிற்கிது. பார்க்க நல்லா இருக்கு. என்ன இதை பாருங்க, இது என்ன பூவுன்னே தெரியாது, நல்ல வித்தியாசமான ஒரு பூ. அதையும் உங்களுக்கு காட்டுவோம். நான் அப்படியே கொண்டு வந்தேன். நல்லா இருக்கு. என்ன இப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு காணொலியாக இருக்க போது என்ன இப்போ நாங்கள் வந்து என்னென்ன தோட்டம் என்னென்ன மாதிரின்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அவங்கள பாருங்க, எல்லாரும் இவ்வளோ வெயில் ரெண்டு வேலை செய்யணும் முட்டாக்க போட்டுக்கொண்டு அதில் நிற்கிறேன். நான் நினைக்கிறேன் பொம்பளை எல்லாம் ஒரு 5 பேருக்கிட்ட நிற்கணும். உங்களை அந்த ஐயாண்ட உஷாரை பாருங்க, மஞ்சள் தொப்பி போட்டுக்கிற ஐயாண்ட உஷாரு, நல்ல உஷாரா ஆள் வேலை செய்யுது. என்ன
இப்போ நேரம் வந்து 2 3 மணி ஆச்சு.
மூண்டகால், மூண்டேகால். ஓ
3 மணி ஆச்சா?
3.25 வரும். உண்மைக்குமே நல்லா இருக்குது இந்த இடம். வந்து அங்கால நிறைய எள்ளு எல்லாம் இருக்குது. நான் ஒரு காலம் வந்து எள்ளு தோட்டத்துக்கெல்லாம் போனேன். அங்கே போய் வந்து இப்படி நாங்கள் ஒரு துணியொண்டு விரித்து போட்டு கீழே இருந்தோன்னு இப்படி பறிக்க பறிக்க எள்ளு கொட்டுப்படும். அப்படி அங்கெல்லாம் காஞ்ச எள்ளு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் பார்க்க போகிறோம். என்ன ஓகே, அப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். என்ன சரியா
திரும்பி இவரை மாற்றி விட்டுறேன்.
அட மாற்றி விட்டுருக்குறேன். காலம் எத்தனை மணிக்கு வந்து நீங்கள்?
காலம் 7 மணிக்கு வர வேணும்.
7 மணிக்கு.
இந்த இப்போ டைமுக்கு போகிறோம்.
எத்தனை மணி இப்போ? 3 மணி போறீங்க?
3 மணி போய் நீ வர மாட்டேன்.
போய் வர மாட்டீங்க. வியாபாரம் 3 மணி இப்போ அப்புறம் எத்தனை மணி போவேன்?
அவர் 8 மணி இல்லை.
ஆ, மாறி மாறி செய்யணும் வேணும்.
மாறி மாறி
ஒரே அடியா ரெண்டு செய்கிற கஷ்டம் தானே. என்ன செய்வீங்க நீங்கள் வந்து இங்கே?
இந்த பாத்தி கட்டுறது பைப்பு வாட்டி
பாத்தி கட்டணுமா? ஆ,
இன்ஜின் கொண்டாந்து கூட்டணும் கொள்ளணும் இவ்வளோ கஷ்டம்.
கஷ்டம் தானே. உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 63 வயதாச்சு.
63 ஆச்சு. எத்தனை பிள்ளைய?
4
4. கல்யாணம் கட்டிட்டீனமா?
எல்லாரும் கிடையாது.
ஆ,
நான் இப்போ வேலையில் தான் நான் உழைக்கிறேன்.
பிள்ளைய கட்டினேன்னா கட்டாட்டி உழைக்கத்தானே வேணும் என்ன வேலை சேர்த்து.
கையில் நினைக்கும் வேலையில் என்ன மரம் போட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐயா வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், விடிய 6 மணிக்கு வந்தால் 3 மணிக்கு போகிறாராம என்ன, பிறகு ஆக்களை மாற்றி விட்டுட்டு போகிறாராம என்ன. உண்மைக்குமே தோட்ட வேலைன்றது சரியான கஷ்டம்தான். மெயினாக வந்து வெயிலுக்கு நின்று செய்யணும் என்ன. இங்கே என்னால் இன்னைக்கு எல்லாம் கிட்ட ஒற்றை கண்ணு சுடுவது. அப்படி வெயிலுக்கு நிற்கிறேன்னா கஷ்டம் அப்படின்னு. அந்த ஐயாவுக்கு 63 வயசு ஆயிட்டாம். இப்போ வந்து நான் வேலை செய்கிறாராம். ஆனால் எனக்கு எல்லாத்தையும் விட அதுக்கு நிற்கிற பொம்பளையில பார்த்தீங்களா பாருங்களேன், மொட்டாக்கம் போட்டுக்கொண்டு செய்யணும் வேலை. எல்லாம் கஷ்டத்தின் மத்தியில. இது வந்து பூசணிக்காய் நாங்கள் விட்டுவா பூசணிக்காயோ இல்லை மற்ற பூசணிக்காயோ தெரியல. நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால், மெயினாக வந்து எனக்கு விருப்பமான இடம் அங்கே இருக்கிற அதுக்கு நான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். வாங்க பார்ப்போம். லிதியா குட்டி அங்கே நிற்கிறா சேஃப்டியா. நாங்கள் அங்கால போய் வந்து இதெல்லாம் புல்லு நாங்கள் வேலையை பார்த்தீங்களா, எங்கேயோ தண்ணி விடினா ஆனால் இங்கே வருது. அதான் அந்த வாய்க்கால் வெட்டி விடுறது. ஓ, தண்ணியே எங்கேயோ இருந்து வருது தானே. ஆ, அங்கங்கேயோ விடியணும் பெப்பில் இருந்து இங்கே வருது தானே. வாய்க்கால் எல்லாம் விட்டு விட்டு கிடக்கு. உண்மைக்குமே எங்களுக்கு அதை பார்க்க நல்லா கிடக்கு என்ன. அந்த முதல் முதல் வந்து அதை பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் இந்த பார்க்குற இந்த சந்தோஷத்துக்குள்ள இவ்வளவு கஷ்டம் இருக்குது. நான் வைக்க இந்த ஐயா பாருங்க போடா என்ன மண்வெட்டியை தோளில் வச்சு கொண்டு நிற்கிறேன். இப்போ நான் வந்து எங்க ஏன் இதுக்குள்ள அவ்வளோ பள்ளமா டெய்லி இதுக்குள்ள வாராக்களுக்கு தான் இதுக்குள்ள இந்த மாதிரி என்ன தெரியும் இங்கே பள்ளம் எல்லாம் இருக்குது. ஆ, இது வந்து பாவக்காய் தோட்டத்தை பார்த்தீங்களே, பாவக்காய் விரும்பி உண்போருக்கு பாருங்கள். போகலாமே உள்ளுக்குள்ள.
ஓ ஓ வேற காரணம் அந்த அவன் தண்ணி கட்டிக்க.
ஆ, உண்மைக்குமே நான் அதைத்தான் நான் சொன்னேன். என்ன சொல்லுங்க அப்போ நாங்கள் வந்து கடையில வாங்குற நாங்கள் கையால பார்க்க நல்லா கிடக்கு, தொட நல்லா இருக்கு. பாவக்காய் தோட்டம் மக்களே வேறுங்கள். நிறைய பாவக்காய் வந்து பழுத்து இருக்குதுங்க. வாவ், என்ன வடிவா இருக்கு பாருங்க. கொஞ்சம் முதல் பாவக்காய் நாத்தை போட்டுட்டு பிறகு அந்த கொடி வேற ஒவ்வொரு இடத்துல வந்து தடியை நட்டுட்டு அப்படியே கயிறு கட்டி விட்டு கிடக்கு. நல்லா கிடக்கு என்ன. அதுக்குள்ளெல்லாம் சுள சுளையா இருக்குது பாவக்காய்.
தெரியல, நான் அவ்வளோ வைக்கல, அதான் சொன்னேன். அங்கே வாங்க, அங்கே என்ன தோட்டம் வாங்க.
கிணறு எப்படி இருக்குன்னா இல்லை தான் தண்ணியில் அடிச்சது.
ஆ என்ன வீடியோ கொண்டு கிட்டியா போய் அங்கே விட்டு வாங்க.
இருக்குமே.
இதுக்கு என்ன பண்ண வாங்குறது, கால் வைக்க போய்
ஆ
கத்தரி தோட்டம். எனக்கு இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு தோட்டம் என்றாலே விருப்பம். எனக்கு இப்படித்தான் தோட்டம் செய்ய எங்கட இப்படி நிறையாண்டு இல்லை எங்கட வீட்டுக்களவை அப்படி நான் கண்டு வச்சு இந்த கையால் மிரக்கறி ஆஞ்சு சமைக்கணும் எனக்கு விருப்பம். இன்றைக்கு கடவுள் கொண்டு வந்து விட்டுருக்கிறார் பார்க்க சொல்லியா, பார்த்துட்டு எங்கே செய்கிறதானே பிரச்சனை. ஓ இன்னும் வடி வேற கண்டு பார்த்தீங்களேங்கோ. ஆ நல்ல நல்ல நாவல் கலரு எங்கோ இங்கே வேற நல்ல வடிவா இருக்குது. இவ்வளவு கத்தரியெல்லாம் பூத்து நிற்குது.
எப்படி அங்கே தோட்டம் ஃபுல்லாக தோட்டங்கள் தானே
தோட்டம் தான் புல்லா. பாப்போம் பார்க்குறதுல என்ன வந்து இங்கே பாருங்க, பாவக்காய் படுத்திருந்து வளருது.
பார்க்க. இதுக்கு தான் வளர கொடி வைக்கணும் மேலே.
அடா இதெல்லாம் அப்புறம் வந்து எல்லாம் நடுறதாக்கு வேணே. இஞ்சி பாருங்க, அதையும் விட இந்த படுத்திருந்த காய்க்கிற பாவக்காய் நல்ல பெருசா கிடக்கு போல. அல்ல சந்தோஷம். அங்காலையும் பாப்போம் எங்க என்னண்டு. ஆ அங்காலையும் பாப்போம். இங்க வாங்க அவன். நான் கத்தரி தோட்டத்துக்குள்ள வந்து இருந்துட்டேன். நல்லா கிடக்கு இல்லை என்ன இதெல்லாம் வளர்த்தெடுக்க இவ்வளோ கஷ்டப்படுவினமே.
ஆ
இங்கே பாருங்க மக்களே, ஒவ்வொரு ஒரு கலர்ல கிடக்கு. எனக்கு இன்றைக்கு தொட ஆசையா கிடக்குங்க. இஞ்சி பாருங்க, நாங்களாவே இந்த பெர்மிஷன் கேட்டு தான் உள்ளுக்குள்ள வந்து நாங்களே.
என்ன அதில் காரம்.
பாருங்க எவ்வளோ பச்சை பசலையா இருக்குன்னு சொல்லி. அப்படியே என்னன்னு சொன்னா இது வந்து பூசணிக்காய், பூசணிக்காய் தோட்டம். அங்கால வந்து இது ஃபுல்லாகவே பூசணிக்காய் போல என்னங்க.
ம்
பூசணிக்காய் தொங்கல்ல வந்து கீரையா, தொங்கல்ல வந்து ஃபுல்லாக கீரை தான் இருக்குது. இது வந்து டுவா பூசணிக்காய், பூசணிக்காயிலே மற்ற இது டுவா பூசணிக்காய்.
அது ஆ
இங்கால இங்கால இருக்குது டுவா பூசணிக்காய். நல்லா இருக்குது பார்க்க. என்ன இது வந்து எந்த இடமுங்க இது வந்து?
இது உடுவில்.
உடுவில் கிட்ட நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு.
இந்த பைத்தங்க மிளகா என்ன பச்சை இது வயறு.
அங்கால பைத்தங்காய், பச்சை மிளகாய், பயரா நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் காண்ற இடம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வரோமே. நான் பார்த்து பார்த்து.
ம்
ம் பாருங்க வயலுக்குள்ளம்மா என்ன மாடு வந்து நிற்கிது. ஆனால் புள்ளஞ்சல் தோட்டம் தான் இது வந்து. எள்ளு பார்த்தீங்களா, எள்ளு காஞ்சி வெட்டிட்டினம் அப்படியே இருக்கு. இஞ்சால பாருங்க கத்தரி, என்ன இந்த கத்தரி, என்ன கத்தரிங்கிறதுக்கு பேருங்க? சின்ன கத்தரி, குண்டு கத்தரிங்க. இங்கே பாருங்க குண்டு கத்தரி, இந்த பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியல எனக்கு. இது வந்து நீட்டா வராது. இதில் கச்சான் போட்டுக்கணும், அங்கால கச்சான், சின்ன கச்சான், அங்கே கச்சான் ஃபுல்லாக தோட்டம். நாங்கள் வார வழியில மாம்பழம் ஒரு ஐயா விற்று கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து கருத்த குழம்பு ஒரு கிலோ 1000. இங்கே பாருங்க ஃபுல்லாக கத்தரிக்காய் தான் நெஞ்சால. நாங்க இங்கே பச்சை மிளகாய் எங்க அம்மா பூத்து குலுங்குது மக்களே. பச்சை மிளகாய் எல்லாம் சிவப்பு சிவப்பு கலர்ல பச்சை மிளகாய். அது என்ன, அது மட்டும் தான். ஆனா கூடுதலா வந்து இப்ப வந்து கொஞ்சம் அறுவடை செய்துட்டினோம் என்ன இஞ்சாலும் அங்க எள்ளுத்தான். எள்ளுண்டு நீங்க பாக்குறீங்க எங்கன்னு என்ன? சரி ஓகே, நாங்கள் எங்களோட பயணங்கள் எல்லாம் முடிச்சு கடைசியா வந்து எங்க வந்து நிக்கிறோம்?
ஆ முசாவலா.
வசாவலானுக்கு வந்து நிற்கிறோம். என்னன்னு சொன்னா சரியான தண்ணி தாகமா இருக்கு என்ன, கொஞ்சம் வெயில் கூட வேற.
ம்.
எங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும் சினக்கிற முகம். அப்ப நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னா
சின்னக்கிற முகத்துக்கு பாரு.
சினக்கிற முகம். இப்ப நாங்க என்ன செய்யணும், வரைக்குள்ள வந்து நிறைய வத்தாழப்பழம், இப்ப வந்து ரம்புட்டான் சீசனு.
ம்.
உங்க நாங்கள் ரம்புட்டான் வாங்கிட்டு பிறகு கொஞ்சம் நாள் போட்டு வாங்குவோம். இப்ப வந்து என்ன வாங்கினாங்க சொன்னா வத்தாழப்பழம் வாங்கினீங்க என்ன.
ம்.
வத்தாழப்பழமேன்னு சொன்னா சரியான வெக்க தண்ணி தாகமா இருக்குன்னு இந்த மனுஷன் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கத்தியும் கொண்டு திரியிற பேக்கில் பழங்கள் 50 நேரம் வெட்டி வெட்டி சாப்பிட.
பழங்கள்லாம் சாப்பிட்றது தான் கத்தி.
ஆனா எனக்கு வந்து வத்தாழப்பழம் இல்லை, எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பொருள் உண்டுன்னு வாங்கி தந்திருக்கிறார் இன்றைக்கு. நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்கு பிடிச்சது வாங்கி தந்து. என்ன வாங்கி தந்த ரெண்டு பேருங்க?
அன்னாசி பழம் மாதிரி வட்டின வழி இருக்காது.
லிதியாவுக்கும் இது பிடிக்கும். லிதியா வந்து கொஞ்சம் நித்திரையா போயிட்டேன் என்ன.
நித்திர
இப்போ நான் மண்ணாசி பழம் தான் சாப்பிட போறேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உப்புத்தூள்,
என்னப்பா நாக்கெல்லாம் சிவப்பா கிடக்கு.
ஏ அந்த ஜெல்லி சாப்பிட்டேன், ஜெல்லி குடிச்சேன். உப்பு தூள் எல்லாம் சும்மா ஊறி அந்த மாதிரி இருக்குதா. நான் பெரேக்கில் தான் இன்றைக்கு முதல் தடவையா உண்மையா கண்ணால நான் அந்த முந்திரிய பழ தோட்டம் பார்த்தேன். என்னங்க எனக்கு சரியான கவலையா போட்டு விட்டுட்டு வேற அதுக்குள்ள போகணும் போல இருந்தது.
ம்.
ஆனாலும் போக முடியாது, எல்லாம் பூட்டி கிடக்கு.
ம்.
அந்த ஆலமரத்து காய் வந்து நாங்கள் முந்தி சாப்பிட்றோம் நாங்கள் தெரியுமா?
ஆலமரம்.
வலியான் காய், அந்த காய் இருக்குல்லோ அது சாப்பிட்ற வலித்தோல் வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம்.
இங்கே நாங்கள் வந்து அந்த பாலை திறந்த மூட்டம் இங்கே வந்து நாங்களே நாங்கள் இப்போ போன
ஆ. ம்.
வருஷம் வந்து நாங்கள் அதுக்கு இன்றைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையாக நல்லா இருக்குது, நல்ல குளிர்மையாக இருக்குது இதில் இருக்கிறதுக்கு. அதில் இப்படி பழமும் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. இவர் தான் வந்து இந்த வத்தாள் பழத்தை வெட்டி சாப்பிட போகிறேன்.
ம்.
அப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்தது?
பாருங்க கத்தியை பாருங்க, நைஃப் ஃப்ரம் சுவிட்சர்லாந்து.
முகம்
இந்த கத்தி வந்தது பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஓ அது விடமாட்டேன்.
கவனம் கிணத்துக்குள்ள விழுந்துடாங்க.
என்ன கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே ஒரு சுவிஸ் அங்கிள் வந்த டைமில் சும்மா கிஃப்டை தந்துட்டு போயிருந்தவரே. பார்த்தீங்கன்னா அது வந்து நான் பழங்கள் வெட்டி சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கேன்.
கூடுதலா இந்த கத்தி வந்து பேக் இந்த பொக்கிஷத்துக்குலாம் கொண்டு வருவீங்க.
ஓகே, நானாலும் என்ன பழங்களை சாப்பிட்டாலும் இந்த வெயிலுக்கு வத்தாழ பழம் சாப்பிட்டா உடம்புல ஒரு கூல் சம்மையில். எனக்கு அது எப்போ பழக்கம் வேண்டாம், அதை நான் சவுதியில் போய் நிற்க வெயில் காலத்துல இதை தம்பி திரும்பி சாப்பிட்றேன். எனக்கு ஒரு இதுதான் அப்போக்கா எனக்கு இந்த டேஸ்ட் விளங்கினது. ஆனால் நல்ல சுவப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு அந்த வெட்டி வச்ச கொண்டு நல்ல சுவப்பாக இருந்தது பார்த்து தான் நான். இந்த பழத்தின் பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட 2 கிலோ கிட்ட நிற்கிது. இந்த விலை 400 ரூபா. இங்கே 2 கிலோ கூட, 1 கிலோ 180 ரூபான்னு சொல்லி கிலோ கணக்கு தான். நல்ல சுவப்பாக தான் கிடக்கு. இந்த நடுவாண்டு வெட்டுப்படையில் இது அன்றைக்கு பார்த்தோம் என்னென்றால் அந்த ஒரு என்ன சைனீஸ் காரண்டு இதுக்குள்ள அப்படியே ரவுண்டாக வெட்டி போட்டு மிக்சி இருக்குல்ல மிக்சி, அந்த மிக்சியில் வச்சு அப்படியே அடி நடக்கும். அடிச்சு போட்டு அப்படியே கிளாஸுக்கு விட்டு குடிக்க என்ன ரதம். கோழிக்கறியும் சோறும் சாப்பிட்டு
இன்றைக்கு அவைக்கு வாங்கி தாங்க உனக்கு கோழி கறி சோறு.
காத்தோ இந்த மனுஷியோட ஒரு வார்த்தை சொல்லிடா, கோழிக்கறின்னு சொன்னா சரி.
நாங்க இந்த மிரக்கிறத சாப்பிட்டு நாங்க
ஒரு நாளைக்கு மரக்கறி சாப்பிட்டா சொல்லிக்கொண்டே இருக்கும்டா. மரக்கறி இல்லாட்
சும்மா மக்கள் இதை மணக்கிறத நான் தான் சாப்பிடுவேன். எப்படி இருக்கு?
தரம் இயற்கை
கண் திறக்கிறீர்கள் இல்ல சாப்பிட்ட
இயற்கை அளவோட சேர்த்து இதே மாதிரி சாப்பிட வேற லெவல்ல இருக்கு.
ஆனா கண் திறக்கிறீர்கள் இல்ல, வடிவ திறங்க பாபு. மூடிக்கொண்டு சாப்பிடுங்க கண்ணு.
பூரான் சாப்பிட வாங்கி
அப்ப சொல்லி வேணும்.
சில நேரம் அந்த பூரான் இருக்குல்ல, அந்த நல்ல அந்த சில இந்த சீந்தல் பூரான் அப்படி இருக்கு.
வடிவா சாப்பிடுங்க. நான் வத்தாழ பழம் வந்து மெல்லிசா உடம்பானாக்கள் சாப்பிடும்.
எனக்கு இதை வந்து என்ன செய்வோம்டா, சும்மா அடிச்சு போட்டு இப்போ குடிக்கணும். இரவு சாப்பாடே நான் தேவையில்லை.
இப்படித்தானுங்க வீடியோல ஒரு ஞாயிறு சொல்லுவார், ஆனா சாப்பிடுவார் இரவுல. என்ன
நல்ல பழம், நல்ல பழம். ஆனால் கொஞ்சம் புரிஞ்சிக்க வச்சுட்டு வட்டினா இன்னும் நல்ல ஒரு கூலாக இருக்கும்.
நல்ல பூவெல்லாம் பூத்து நிற்குது பாருங்க. முந்தியெல்லாம் நாங்கள் முத முத திறந்து போட்டோ எடுத்துறாங்க.
துக்கா கொஞ்சம் நிப்பாடு
சும்மா பச்சை பசுமையா இருக்கு மக்களே. அம்மா என்ன சாப்பிட்ட நீங்க? புற என்ன சாப்பிட்ற குறை, சாப்பிட்ற குறை.
போகிற இடத்துல.
இங்கே நான் பக்கத்து கிணறு இருக்கு, கிணத்துக்கு பக்கத்து இருக்கு. கொஞ்சம் வத்தலை பழத்தை காணையில
பாதி வத்தாழப்பழம் சாப்பிட்டாச்சு மக்களை பாருங்க. இந்த வெயில் வைக்க
பாக்குறாங்க, ஏன் பிள்ளை சாப்பிடாம எங்களுக்கு பண்ணிட்டாங்க.
சரி பழம் சாப்பிட்டா என்ன, இப்போ இவ்வளோ அடித்து ஒரு கிளாஸில் குடித்தாலும் ஒரு கிளாஸ் கூட வராது. அப்படித்தான் குடிக்கிறது. ஸோ இப்போ இந்த வெயில் வைக்க இது கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, இது இந்த கூடுதலாக இந்த இது வத்தாழப்பழம், மற்றது இளநீ, இதுவெல்லாம் இந்த உடம்பை வந்து கூலாக வச்சிருக்கும் கொஞ்சம் நல்லா. அப்போ அதுவும் கொஞ்சம் நல்ல இந்த வெயில் வைக்கைக்கு வத்தாழப்பழம் சாப்பிட்டாங்க இன்றைக்கு நல்லது.
அப்ப இன்றைய நாள் எப்படி போச்சு உங்களுக்கு?
இன்றைய நாள் வந்து இப்போ நேரம் 5 மணி ஆக போகுது என்ன? ஓகே, இந்த நாள் நாங்கள் சேர்ச்செல்லாம் முடிச்சுக்கொண்டு நாங்கள் வெளுக்கிட்டு இப்போ அங்கே சண்டில் பாய் போயிட்டு இப்போ வந்து கடைசியாக இப்போ வசாவிளான் சந்தி இங்கே நிற்கிறோம் என்ன. இங்கே ரெண்டு தான் இப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். ஸோ வீடியோ தொடங்க மனுஷி தான் தொடங்கியிருந்தவா. அப்போ எங்களுடைய வீடியோவில் வந்து எதிர்பார்க்குறோமா என்ன, கடவுளுடைய நன்மைகளை நாங்கள் விவரித்து கூறும்படியாக என்ன. ஸோ அவர்களுடைய நன்மைகளை ஒரு பொழுதும் என்னுடைய ஆத்துமா மறவாது. வேதம் சொல்லுகிறது என்ன, சங்கீதத்தில் அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து நோய்கள் எல்லாம் குணமாக்கினார், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி நன்மையினால் நம்முடைய நாவை நிரப்புகிறவர் அவர்தான். ஸோ நன்மையினால் வந்து நாவை நிரப்புகிறது தான் அவர். ஸோ அப்போ அந்த நன்மையை வந்து மனுஷி பார்த்து ஒரு சிரிச்சுக்கோன்னு சொல்கிறேன். இங்கே பச்சை தான், பச்சை எல்லாம் வந்து
கூடுதலா வந்து அவர் அரை டிஷர்ட் போட சொல்லுவார், செய்யக்கூடாதுன்னு அதான் சொல்றேன்,
அது வந்து நாம் கிறிஸ்துவுக்கு முன்னாக நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் இப்படி காயப்படுத்தி போட்டோம்.
செய்யக்கூடாது.
அது வந்து முதல் இப்போ லிதியா கூடிய கண்டாக அப்பா எனக்கும் அப்பா இதை போல் கீறி விட சொல்லி என்ன. ஸோ அதுவெல்லாம் முதல். ஆனால் நாங்கள் பழையவைகள் ஒளிஞ்சு போட்டதுன்னு சொன்னால் வெளியால் சரீரத்தில் தான் செஞ்சோம். அந்த ஜென்ம சுபாவம் வந்து இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு மனுஷனுக்கு மறைஞ்சிருக்குமெண்டு. அதே போல் சில காரியங்கள் வந்து இப்படித்தான் வெளியாலே நாங்கள் அந்த பச்சையில் குத்தினாக்க அது இருக்கும்.
ஆனா வெள்ளனை வந்து உஷார் இல்லை, ஒரு துண்டு வத்தா அப்புறம் உஷார்.
ஆனால் இதை குறித்து நாங்கள் இப்போ வந்து சிந்திக்கிறது இல்லை என்ன. ஸோ அவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிச்சிட்டார், நோய்களை சுகமாக்கி இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாயை வந்து நாவை நன்மையால் நிரப்புகிறார். ஸோ ஆத்மா வந்து எப்பொழுதும் அவரிடத்துல மகிழ்ந்திருக்குது, சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுடைய ஆத்மா வந்து எப்பொழுதும் நாங்கள் ஒரு திருப்தியாக வச்சிருக்கணும். திருப்தி, எல்லாவற்றிலும் ஒரு திருப்தி, எல்லாவற்றிலும் ஒரு பரிபூர்ணம் என்ன. ஏனென்றால் அவர் நமக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டார். ஸோ அவருடைய பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் ஒரு திருப்தியாக பரிபூர்ணமாக சில காணப்படுற குறைவுகள், காணப்படுகிற சூழ்நிலைகள் அதுவரை பார்த்து சிந்திக்காமல் கடவுள் நமக்கு செய்த நன்மைகள், அவரிடத்துல சுகம் இருக்கிறது, அவரிடத்துல சந்தோஷம் இருக்குது, எல்லாம் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார், சம்பூர்ணமாக கொடுத்திருக்கிறார். இதை நாங்கள் நம்முடைய வாழ்வில் அனுபவிக்கணும். எப்படி அனுபவிக்க போகிறோம்? வாயால் பேச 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 தான் அது உண்டாக போகுது. என்ன பேசணும்? அவருடைய ஆத்மா வந்த பொழுதும் நன்றியினால் நிறைந்திருக்கும் பொழுது சகல நன்மையும் எங்களுக்கு நம்முடைய வாழ்வில் காணக்கூடியதாக இருக்கும். என்ன ஸோ இன்னும் இந்த நாட்களில் நாங்கள் இந்த நாள் வந்து ஒவ்வொரு நாளில் மன மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கான இந்த நல்ல நாளுக்கு நாளை என் கடவுள் எங்களை ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். ஸோ அதுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோவுக்குரிய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு, நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, எல்லாருக்கும் ஒரு பொதுவாக ஒரு நன்றி. ஸோ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா? முடிச்சுக்கொள்ள. இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பிரகிதன்.